ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா நம்ம ஒட்டன்சத்திரத்துக்குள்ள இப்போதைக்கு சொல்ல கிட்டத்தட்ட ஒரு ஆறரை ஏக்கர்ல உங்களுக்கு நூத்தி பத்து சைட் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு நாம அதை போய் பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாமல் பொங்கல் ஆஃபரா நிறைய விஷயங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்ம ஒட்டன்சத்திரம் ஏரியா, பழனி ஏரியா மக்கள் வந்து ஆஃபர்ல லேண்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்து தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி. அஞ்சு என்ட்ரன்ஸோட பிரம்மாண்டமா அமைச்சிருக்கிறாங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒட்டன்சத்திரத்துக்கு பக்கத்துல இருக்கிற காளாஞ்சிப்பட்டியில செந்தூர் கார்டனுக்கு தாங்க வந்திருக்கோம். இதுதான் செந்தூர் கார்டனோட என்ட்ரன்ஸ். மிக பிரம்மாண்டமா அமைச்சிருக்காங்க இந்த வீட்டு மனைகள் எல்லாமே இந்த இடத்துல. முக்கியமா இப்ப வீட்டு மனைகள் வாங்குறவங்களுக்கு பொங்கல் ஆஃபர் நிறைய அலௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வீடு வாங்குறதுக்கு எண்பது பர்சன்டேஜ் வங்கி கடன் வசதியுமே அவங்க பண்ணி தராங்கங்க. எல்லாருனாலையும் நம்ம கையில காசு வச்சுக்கிட்டு உடனே வீடு வாங்க முடியாது. இந்த மாதிரி பேங்க் லோனை யூஸ் பண்ணி நம்ம வீடு வாங்கும்போது நமக்கும் அது ரொம்ப ஈஸியா இருக்கும்.
முப்பத்தி மூணு அடி தார் சாலைகளோட செந்தூர் கார்டன் பார்க்கறக்கே பிரம்மாண்டமா இருக்குதுங்க. பைபாஸ் ரோட்டுக்கு மிக மிக அருகாமையில, அதுவும் எல்லா விதமான வசதிகளோடவும் கம்மியான பட்ஜெட்ல பொங்கல் ஆஃபர்ல இன்னைக்கு லேண்டு கிடைக்குது அப்படின்னா சும்மாவா? உண்மையிலேயே அது வந்து ஒரு பிரமாதமான ஒரு விஷயம்தான். செந்தூர் கார்டன்ல அப்படிப்பட்ட அருமையான இடங்களை வந்து இப்போதைக்கு விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க.
இங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வாட்டர் டேங்க் இருக்குங்க. இங்க இருக்கிற எல்லா வீட்டுக்குமே தேவையான அளவுக்கு இங்க இந்த வாட்டர் டேங்க்ல வாட்டர் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்க வேணும்னா உங்க வீட்டுக்கு தனியா போரும் போட்டுக்கலாம், இல்லைனாலும் இங்க இருக்கிற வாட்டர்ஸே எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துலயே பாத்தீங்கன்னா டிரைனேஜ் வசதியுமே இருக்குதுங்க. எல்லாமே நல்லா அவங்க பக்காவா பிளான் பண்ணி பண்ணிருக்காங்க.
செந்தூர் கார்டனோட மனைகள் பார்த்தீங்க அப்படின்னா ரேரா, டிடிசிபி எல்லாமே அப்ரூவ்டு வாங்கி பேப்பர்ஸ் எல்லாமே பக்காவா இருக்குங்க. நீங்க பேங்க் லோன் வாங்கணும் அப்படின்னா எதுக்குமே சிரமப்பட வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லாம நீங்க வீடு கட்டுறது அப்படின்னாலும் செந்தூர் கார்டன்ஸ்ல உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான ஏற்பாடுகளும் பண்ணி கொடுத்து அதுக்கான வங்கி கடனும் ஏற்பாடு பண்ணி தர்றாங்க.
இங்க பாத்தீங்கன்னா டிரைனேஜ் வசதியுமே நல்லா பண்ணிருக்காங்க. காங்கிரீட்லயே பண்ணிருக்காங்க. எல்லா வீட்டு மனைகள்லயுமே தண்ணி வெளியே போறதுக்கான வசதி பண்ணிருக்காங்க. ஒரு ஒரு பிளாட்டுக்குமே பைப் கனெக்ஷனுமே செட் பண்ணிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா எல்லா வீட்டு மனைகளையுமே வாஸ்து முறைப்படி தாங்க பண்ணிருக்காங்க. டிரைனேஜுமே எந்த இடத்துல அமைச்சா அது கரெக்டா இருக்கும் அப்படிங்கறத பிளான் பண்ணி பண்ணதுனால நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது.
இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா போக்குவரத்து வசதி இருக்கிற ஏரியா தான். நீங்க இங்க வந்து பார்வையிடணும் இந்த இடத்த அப்படின்னாலும் உங்களுக்கான இலவச போக்குவரத்து வசதியும் செந்தூர் கார்டனே ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றாங்க.
இங்க இந்த டிரைனேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா இப்படி நீட்டா க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. சோ பக்கத்துல ஏதாவது குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்கும் போது நம்ம பயப்பட வேண்டியது இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருந்தா எந்த ஸ்மெல்லுமே நமக்கு வராது. சோ அதுவுமே நல்லா அவங்க ப்ராப்பரா பண்ணியிருக்காங்க. இங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா நிறைய ஃபேக்டரிஸ் எல்லாம் இருக்குங்க. சோ உங்களுக்கு ஒர்க் பண்றதுக்கும் ஒரு ஃபெசிலிட்டி இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்மே இங்க பக்கத்துலயே இருக்கு. சோ அதுவுமே இந்த வீடியோல நாங்க காமிக்கிறோம். என்னென்ன ஸ்கூல்ஸ் இருக்கு, என்னென்ன காலேஜஸ் இருக்குங்கிறது எல்லாமே இந்த வீடியோல ஃபுல்லா வரும்.
இப்போ எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வீடுகள் வந்து கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க செந்தூர் கார்டன்ல. ஸோ அந்த கட்டுற வீட்டுக்கு தான் போர் வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணி வசதியும் அருமையா இருக்கக்கூடிய ஏரியா. நீங்க இண்டிவிஜுவலா போரும் போட்டுக்கலாம். வீடு வேணும் அப்படின்னாலும் செந்தூர் கார்டனே அவங்களே வந்து வங்கி கடன் வசதியோட உங்களுக்கு வீடுகளுமே வந்து கட்டி கொடுக்குறாங்க. மூன்று வீடுகளுக்கான கட்டுமான பணிகள் வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க போர் பாத்தீங்க அப்படின்னா நூறு அடியிலேயே தண்ணி வந்துருச்சுங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ பொங்கல் ஆஃபர்ல நீங்க எத்தனை சென்ட் வாங்குனீங்க அப்படின்னாலும் ஒரு சென்ட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தள்ளுபடி பண்ணி கொடுத்து பத்திர செலவும் இலவசமா உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. முக்கியமா எல்லா சைட்டுக்குமே வந்து இப்போ கரண்ட் கம்பம் வந்து உள்ள பதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இபி கனெக்ஷனுக்கு நீங்க அலைய வேண்டியதே இல்லை, அதுவுமே எல்லாம் ஏற்பாடு பண்ணிடுவாங்க. எழுதி போட்டா டக்கு டக்குன்னு வந்துடும். வீட்டு வீட்டுக்கு பைப் லைனும் கொடுத்துருக்குறாங்க. ட்ரைனேஜ் வசதி, அருமையான தார் சாலைகள், வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டியோட பிரமாதமான வீட்டு மனைகள் இருக்கிறதா செந்தூர் கார்டன். நீங்க நம்பவே முடியாத பிரைஸ்ல இப்ப வந்து வீட்டு மனைகளை இவங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன பிரைஸ் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க. புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தள்ளுபடி தர்றாங்க பொங்கல் ஆஃபர்ல. அது மட்டும் இல்லாம இலவசமா பத்திரப்பதிவும் உங்களுக்கு பண்ணி தர்றாங்க. பெஸ்ட் ஆஃபருங்க. ஒட்டன்சத்திரம் காளாஞ்சிபட்டி ஏரியால நீங்க பழனி, தாராபுரம், ஒட்டன்சத்திரம் ஏரியால எல்லாம் இருந்தீங்க அப்படின்னா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ஏத்த ஒரு இடம் அப்படின்னா உங்களுக்கு இது வந்து செந்தூர் கார்டனா கண்டிப்பா சொல்லலாம். உள்ளுக்குள்ளேயே பிளே கிரவுண்ட் அண்ட் பார்க்கும் வந்துருதுங்க. நம்ம செந்தூர் கார்டன் சுத்தி என்னென்ன முக்கியமான இடங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாங்களா?
இந்த செந்தூர் கார்டனுக்கு மிக அருகாமையிலே பாத்தீங்கன்னா கலைஞர் நூற்றாண்டு அரசினர் போட்டி தேர்வு மையம் அமைஞ்சிருக்குங்க. ட்ரைனிங் சென்டர் தான் இது. சோ இது வந்து செந்தூர் கார்டனுக்கு அப்படியே பேக் சைட்ல ரொம்ப பக்கத்துல தான் அமைஞ்சிருக்கு.
இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான ஒட்டன்சத்திரத்துக்கே லேண்ட்மார்க்கா இருக்கக்கூடிய முக்கியமான பில்டிங்ஸ் எல்லாமே நம்ம செந்தூர் கார்டனை சுத்தியே அமைஞ்சிருக்குங்க. ஏகப்பட்ட ஸ்கூல்ஸு, ஃபேக்டரிஸு, முக்கியமா பைபாஸ் இது எல்லாமே பக்கத்துல இருக்கு. இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விவேகானந்தா வித்யாலயா மேல்நிலை பள்ளிங்க. இதுவுமே நம்ம செந்தூர் கார்டனுக்கு ரொம்ப ரொம்ப அருகாமையிலேயே இருக்கு. ஸோ நீங்க இங்க வீடு கட்டு கட்டி குடி வர்றீங்க அப்படின்னா பக்கத்துலயே உங்களுக்கு ஸ்கூலு, காலேஜஸ், அது போக கவர்மெண்ட் எக்ஸாம் சென்டருமே மெயினா இருக்கு. அது போக இந்த இடத்துல இருந்து இன்னும் பக்கத்துலயே உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாப்பும் வந்துருது. ஆக்சுவலா இந்த ரோடு பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒட்டன்சத்திரம் வேடசந்தூர் ரோடுன்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த வேடசந்தூர் ரோட்ல உங்களுக்கு இது காளாஞ்சிபட்டி பஸ் ஸ்டாப்புங்க. இந்த இடத்துல வேடசந்தூர் ரோட்லயுமே உங்களுக்கு செந்தூர் கார்டனுக்கான ஆர்ச், என்ட்ரி ஆர்ச்சும் இங்கேயும் ஒண்ணு இருக்கு. ஸோ சுத்திலையும் பாத்தீங்க அப்படின்னா மெயினா பஸ் ஸ்டாப் கிட்டேயே இருக்கு. உங்களுக்கு ஸ்கூலும் விவேகானந்தா ஸ்கூலு பக்கத்துல வந்துருது. இது போக இன்னும் நிறைய ஸ்கூல்ஸ் இருக்குங்க. அதையுமே நம்ம வந்து பாத்துருவோம். முந்நூறு மீட்டர்ல பைபாஸும் வந்துருது. இந்த மாதிரி நல்ல நிறைய ஃபெசிலிட்டிஸோட இருக்கு. அது இது பாத்தீங்க அப்படின்னா எஸ்பிஎம் ஆக்ஸ்போர்ட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுங்க. இதுவுமே உங்களுக்கு செந்தூர் கார்டன்ல இருந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி மீட்டர்ஸ்ல பின்னாடி வேடசந்தூர் மெயின் ரோட்லயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எத்தனை ஸ்கூலு எவ்வளவு வசதிகளோட இருக்குன்னு பாத்தீங்களா? ஸோ இந்த ஒரு ஃபெசிலிட்டிஸோட அமெனிட்டிஸோட இருக்கக்கூடிய நம்ம செந்தூர் கார்டனுடைய பிரைசிங் பிரமாதமான ஒரு அருமையான நம்ப முடியாத பிரைஸ். அப்படி இது பாத்தீங்கன்னா அக்ஷய் அகாடமி சிபிஎஸ்சி ஸ்கூலுங்க. இது நம்ம செந்தூர் கார்டனுக்கு நியர்பைலேயே இருக்கு. ஸோ சுத்திலையும் பிரமாதமான நல்ல உங்களுக்கு நேஷனல் கிளாஸ்ல இருக்கக்கூடிய எல்லா ஸ்கூல்ஸ் இருக்கு. இது பாத்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் பஸ் ஸ்டாண்டுங்க. இங்கிருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிராவல்லே செந்தூர் கார்டன் போயிடலாம். ஸோ ஒட்டன்சத்திரத்திலேயே இவ்வளவு அருமையான ஃபெசிலிட்டிஸோட இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா அது நம்ம செந்தூர் கார்டனை கண்டிப்பா சொல்லலாங்க. வெறும் வீட்டு மனைகள் மட்டும் இல்லைங்க, இங்க பாத்தீங்க அப்படின்னா செந்தூர் கார்டன்ல உங்களுக்கு வீடுகளும் எண்பது சதவீத பேங்க் லோனோட கட்டி கொடுக்குறாங்க. முக்கியமா பொங்கல் ஆஃபர்ல உங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் தள்ளுபடி பண்ணி பத்திர செலவும் இலவசமா பண்ணி தராங்க. அருமையான ஆஃபருங்க செந்தூர் கார்டன்ல. ஒட்டன்சத்திரத்துல உங்களுக்கு இவ்வளவு அற்புதமான ஒரு இடம் அப்படின்னா நம்ம செந்தூர் கார்டனை கண்டிப்பா சொல்லலாம். விசிட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இலவச போக்குவரத்தும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி செந்தூர் கார்டனுக்கு கூட்டிட்டு வந்து கொண்டு போய் உங்களையே விட்டுருவாங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உடனடியாக உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட தேவைகள் இருந்தால் ஸ்க்ரீன்ல வர நம்பருக்கு கால் பண்ணுங்க.